அதாவது போன வாரம் முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவை ஆட்கொண்டிருந்தது நம்ம mysskin தான். ஏன்னா அவர் வந்து அட்டன் பண்ணுற ஒவ்வொரு மேடையிலையும் ரொம்ப கேவலமான விஷயங்களையும் வார்த்தைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிகிட்டே இருக்காரு. அதை போக போக அதிகமாகிட்டே போயிட்டுருக்குது. யாரும் கண்டித்ததா யாருமே சொல்லலை. இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு படத்தோட விழா, பாட்டில் ராதா அப்படிங்கிற படத்தோட விழா, அதில் வந்து mysskin வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான ஆபாசமான கருத்துக்களையும் விஷயங்களையும் சொல்ல முடியுமோ அதை அப்படியே சொன்னார். ஸோ எல்லாருமே காண்டாயிட்டாங்க. pa ranjith அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் மாதிரி, அதாவது ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் மாதிரி அந்த ஜோக்கை கேட்டு விழுந்து சிரிப்பாங்களா அது மாதிரி சிரிக்கிறார் மனுஷன். இன்னொரு பக்கம் vetrimaaranுக்கு ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடம், இன்னொரு பக்கம் அமீருக்கு என்ன சொல்கிறதே தெரில. ஸோ இப்படி போயிட்டதுனால mysskinஐ எல்லாருமே ஆளாளு கண்டுபிடி திட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் mysskinுக்கு எதிராக இன்னொரு போராட்டத்தையும் பண்ணலாம் அப்படிங்கும்போது mysskin அவர்கள் பெருந்தன்மையாக vetrimaaran தயாரித்து வெளியிடுகிற பேட் கேர்ள் அப்படிங்கிற படத்தோட ப்ரெஸ் மீட்டில் கலந்துக்கிட்டாரு. அப்போது vetrimaaran நம்ம mysskinஇடம் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, சாஃப்டாக பேசுங்கன்னு சொல்ல அப்படியே வந்த mysskin தன் மனதிலிருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டாரு. அதாவது பெண்கள் இருந்ததால், வயது கம்மியானவர்கள் இருந்ததால் வந்து நான் கெட்ட வார்த்தை பேசலாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளுவர் எழுதுனது என்ன படம், ஒரு காமத்துப்பால் அப்படிங்கிறது எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒன்லைன் வந்து முகமூடி சூப்பராக இருந்துச்சு, ஜீவா நடித்தார், அந்த மாதிரி போயிடுச்சு. இப்படியெல்லாம் ஒவ்வொன்றா சொல்கிறது கடைசியாக வந்து மன்னிப்பே கேட்டார். ஆமாங்க, நான் பேசுனது தப்பாகவே இருக்கட்டும், ஆனால் மனசறிய பேசலை, உங்களை சந்தோஷப்படுத்தும் தான் பேசுகிறேன். ஏன்னா நான் பேசும்போது நீங்கள் கை தட்டுனீங்க, அதை நான் பார்த்தேன். ஸோ அதனால் வந்து இப்போ நான் அதற்காக பகிங்கர மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த விழாலேயே, எது vetrimaaran இப்போ ஒரு படம் பேடு கேர்ள்னு படம் தயாரித்து அப்படின்னா அந்த விழாலேயே நம்ம mysskin சொல்லிட்டாரு. ஸோ mysskinஓட இந்த தவறை ஒப்புக்கொண்ட குணத்தை எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம பாராட்டுறாங்க. mysskin அப்போ கழுவி ஊற்றுனவங்க, திட்டுனவங்க, எல்லாரும் அமைதியாக இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா mysskinஐ சுற்றி ஒரு எட்டு பேர் பத்து பேர் இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், mysskin அவர்கள் இனி வரும் மேடைகள்லையும் இந்த மாதிரியான ஆபாசங்கள் பேசாமல் இருக்காரா, இந்த மன்னிப்பை வந்து காப்பாற்றுவாரா இல்லையா அப்படின்னு.